ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம் நண்பர்களாகிய பெரியவர்கள் சிறியவர்கள் தினமும் நடக்கும் சம்பவங்களை பேசிக்கொண்டு இதன் மூலம் நட்பையும் நல் எண்ணங்களையும் வளர்த்து கொள்வோமாக. வாழ்க்கையில் நாம் திரும்பி பார்க்கும் திரும்பி பார்க்கும் நாட்கள் நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். நல்ல நண்பர்கள் நம்மளை உற்சாகமும் படுத்துவாங்க, உயர்த்துவாங்க, நல்ல உயர்வான நட்பாக இருப்பாங்க. ஆபத்து காலத்தில் உதவுவாங்க, ஆபத்து காலத்தில் அணைச்சிக்குவாங்க, ஆபத்து காலத்தில் ஆறுதல் சொல்லுவாங்க. அவர்கள்லாம் மறக்க முடியாத நண்பர்கள். சரி, அதே நண்பர்கள் ஒருவர் ஒருவரை கிண்டல் செய்து நக்கல் செய்து விளையாடுவதும் ஒரு வகைய சந்தோஷம் தானே. பொதுவாக மனைவி புருஷனை அடிப்பதும் புருஷன் மனைவியை அடிப்பதும் சின்ன சின்ன கோபங்கள். ஏன் அடித்தோம்? மனைவியை ஏன் அடித்தோம்? சரி, மனைவி ஏன் புருஷனை அடித்தாங்க? புருஷன் அடித்தா மனைவிக்கு வலிக்குமா? மனைவி அடித்தா புருஷனுக்கு வலிக்குமா? சரி, மனைவியும் கணவனும் அடிச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க குடும்பத்தாருக்கு வலிக்குமா? அவங்க சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷமாக இருப்பாங்களா? அவங்க துக்கமாக இருந்தால் துக்கமாக இருப்பாங்களா? ஒவ்வொரு கணவன்களும் தங்கள் மனைவியோட சந்தோஷமாக இருக்கிறோன்னு ஆசைப்படுறாங்களா? இல்லை ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்கள் மனைவியோட சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்களா? இல்லை. சின்ன சின்ன ஆசைகள், சின்ன சின்ன பாசங்கள், சின்ன சின்ன சண்டைகள். ஒருவர் சொன்னார், முடியை வெட்டி கண்ணாடி வாங்கினார்கள், கண்ணாடியை விற்று முடிக்கு ஜடை வாங்கினார்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பாச பிணைப்புகள். ஒரு ஒரு அரிசி வாங்க தன்னுடைய குழந்தைய தூக்கிக்கிட்டு போனாராம். அவர்கிட்ட இருப்பதே ஒரு ஐம்பது ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அரிசி நாற்பது ரூபான்னு வச்சுக்கோங்களேன். பத்து ரூபா தான் மீதி. அந்த பத்து ரூபாயை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலான்னு போகும்போது பலூன் விற்றுக்கிட்டு வருது. குழந்தை ஆசைப்படுது. அதுக்கு அந்த பத்து ரூபா கொடுத்து பலூன் வாங்கி கொடுக்குறாரு. வீட்டு வாசல்கிட்ட வரும்போதே பலூன் உடஞ்சி போகுது. குழந்தை அழுகுது, அவர் சிரிக்கிறாரு. வாங்கி கொடுக்கும்போது ஒரு சந்தோஷம், உடஞ்சி போகும்போது ஒரு சந்தோஷம். இது குழந்தைக்கு. அதே மாதிரி மனைவிக்காக எல்லாம் தியாகம் பண்ணுறோமான்னு கேட்டால், மனைவிக்காக தான் நாம் வாழ்கிறோம், நமக்காக தான் மனைவி வாழ்கிறாங்க. ஆனால் அந்த வாழுகிற காலங்களில் எத்தனை சண்டைகள், அதை அப்படியே கொஞ்சம் நினச்சி பார்த்தோம்னா, சின்ன சின்ன காரியத்தில் ஏன் நம்ம விட்டு கொடுத்துருக்கக்கூடாது, நம்ம ஏன் இறங்கி போயிருக்கக்கூடாது? அப்போ நம்மளுக்கு இறங்கி போகிற மனமும் மனப்பக்குவங்களும் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இறங்கியும் போயிருக்கோம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஒரு முறை ஒருவர் தன்னுடைய ஒய்ஃபோட அண்ணன் முறை உள்ளவரோட வண்டியில் போயிட்டு இருக்கும்போது அவருடைய தங்கச்சியை குறித்து அவர்கிட்ட குறை சொல்கிறாராம். பாருங்க மாப்பிள்ள மச்சான், இப்படிலாம் அவங்க தங்கச்சி என்ன பாடா படுத்துகிறா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதெல்லாம் பண்ணுறா இதெல்லாம் பண்ணுறான்னு ஆயிரத்தெட்டு கம்ப்ளைண்ட்டுகளை சொல்கிறாராம். அவர் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாராம். சரி மாப்பிள்ள, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நியாயம்தான், எனக்கும் கல்யாணம் ஆச்சு, எனக்கும் பொண்டாட்டி இருக்கா, என் பொண்டாட்டி உங்களுக்கு என்ன வேணும்? தங்கச்சி வேணும். என் பொண்டாட்டி உங்களுக்கு என்ன வேணும்? தங்கச்சி வேணும். என் தங்கச்சி செய்த அத்தனை தப்புகளும் உங்கள் தங்கச்சியாக பார்க்கப்படுகிற என் பொண்டாட்டி இத்தனை தப்புகளையும் செய்தா நான் என்ன பண்ணணும் நீங்கள் சொல்லுங்க. அதாவது என் தங்கச்சி உங்கள் தங்கச்சி, உங்கள் தங்கச்சி என் தங்கச்சி, என் தங்கச்சி செய்கிற அத்தனை தப்பையும் உங்கள் தங்கச்சி செய்கிறா. அப்படி நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? என் தங்கச்சி உங்கள் தங்கச்சி, உங்கள் தங்கச்சி என் தங்கச்சி, உங்கள் தங்கச்சி செய்கிற தப்பை என் தங்கச்சி செய்கிறா, என் தங்கச்சி செய்கிற தப்பை உங்கள் தங்கச்சி செய்கிறா. நான் என்ன பண்ணணும்? அருவாள் எடுத்து வெட்டிடலாமா? இல்லை மாப்பிள்ள. என்ன சொல்லுவீங்க? பொறுத்து, எப்படி பொறுத்து போங்க. அதைத்தான் மாப்பிள்ள நான் சொல்கிறேன். இந்த உலகத்தில் என் பாட்டி உங்கள் பாட்டி, என் பொண்டாட்டி உங்கள் பாட்டி, எங்கள் அம்மா உங்கள் அம்மா, எல்லாரும் இதை கடந்து தான் வரோம். இதை கடந்து தான் போகணும் மாப்பிள்ள. என் தங்கச்சியை நீங்கள் ஒரு அடி அடிச்சிங்கன்னா, உங்கள் தங்கச்சியை நான் ஒரு அடி அடித்தேன்னா, நீங்கள் அதுக்கு பின்னாடி இருபது பேர் அடிக்கிறீங்க. மச்சினிச்சி, மச்சான், மாமியார், கொழுந்தனார், நாத்தனார் எல்லாத்தையும் அடிக்கிறீங்க. என் தங்கச்சி அடிக்கும்போது நாங்களாம் வந்து மாப்பிள்ள மாப்பிள்ள நல்லா அடிங்க, மாப்பிள்ள நல்லா மாப்பிள்ள நல்லா வெட்டுங்கன்னா சொல்ல முடியும்? என்ன மாப்பிள்ளைன்னு தான் கேட்க முடியும். இதுதான் மாப்பிள்ள வாழ்க்கை, பொறுத்து தான் போகணும். இது நல்ல ஒரு மச்சான் சொன்ன அறிவுரை. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இந்த நண்பர்கள் இருக்காங்களே, நண்பர்கள் அப்படியே ஊசி எடுத்து அடுத்தவனை குத்தி வலிக்குதான்னு பார்த்து அதில் சந்தோஷப்படுவாங்க. அப்படிதான் ஒருத்தன் ஒரு முறை நடந்து போயிட்டு இருக்கும்போது மூணு நாலு நண்பர்கள் நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் என்னடா சிரிக்கிறானுங்க, ஏதோ நம்மளை பார்த்தா நக்கல் அடிக்கணும்னு பக்கத்தில் போகிறாராம். என்ன அங்கங்கே வீங்கி இருக்குது, என்ன ஆச்சு அப்படின்னாப்லையாம். அதாவது இவர் வீட்டிலேருந்து வராரு, இவர் பொண்டாட்டிகிட்ட அடி வாங்கிட்டு வராரு, அங்கங்கே வீங்கிருக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்களாம். அப்போ இவர் பண்ணார், ஆமாடா நீங்கள்லாம் ஆசைப்படுற மாதிரி என் பொண்டாட்டி அடித்து அங்கங்கே வீங்கிருக்குது, நான் ஒத்துக்கிறேன், நான் அடி வாங்கினப்பா, நான் ஒத்துக்கிட்டேன். ஏன்னா நான் ஒத்துக்கிறேன். சரி, நீ எத்தனை வாட்டி உன் பொண்டாட்டிகிட்ட அடி வாங்க? ஐ, யாரை பார்த்து என்ன சொன்னா? நாங்களாம் யார் தெரியுமா? நாங்களாம் யார் தெரியுமா? அப்படி பொண்டாட்டியெல்லாம் அட்டைக்கு வச்சிருக்கோம். அப்படியா? சரி, பொண்டாட்டி அடக்கி வச்சிருக்கல்ல, நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு சொல்லு. இந்த வாரம் முழுவதும் இந்த வாரம் முழுவதும் காலையில் இருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன பண்ணா, என்ன சாப்பிட்டா, இதை சொல்லு. இதெல்லாம் என்ன கேள்வி கேட்குறேன், சொல்லிடே. காலையில் எழுந்திரிச்சேன், பல்லு விளக்குனேன், குளித்தேன், டைனிங் டேபிளில் வந்தேன், சாப்பிட்டேன், கார் எடுத்தேன், ஆஃபீஸ்க்கு போனேன், ஆஃபீஸ் வேலையை முடித்தேன், மத்தியானம் வீட்டுக்கு வந்தேன், சாப்பிட்டேன், கொஞ்ச நேரம் தூங்கினேன், ஆஃபீஸ்க்கு போனேன், மறுபடியும் வீட்டுக்கு வந்தேன், கொஞ்ச நேரம் பேப்பர் படித்தேன், தூங்கினேன். சரி, என்னென்ன சாப்பிட்டேன்? அவருக்கு ஒரு வாரமாக சொல்ல தெரியல. சரி, வேறு என்ன தான் பண்ணேன்? எந்திரிச்சேன், போனேன், தூங்கினேன், ஆஃபீஸ் போனேன், வந்தேன். போங்கடா போங்கடா போங்கடா, மனுஷங்களாடா நீங்கள்லாம். ஏய், பொண்டாட்டிங்கன்னா அது குழந்தையா பிறந்து அக்காளோட விளையாண்டு, தங்கச்சியோட விளையாண்டு, அம்மாவோட விளையாண்டு, சித்தப்பாவோட விளையாண்டு எவ்வளோ சந்தோஷங்களோட வளர்ந்துருப்பாங்க. குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் அவங்க யாரு கூட விளையாடுவாங்க? பொண்டாட்டின்னா வெளியில் போகும்போது இன்னும் ஒரு அடி அடிக்கணும், ஏன் அடித்தானு இன்னும் அடிக்கணும், அவங்க அம்மாவும் இருக்கணும், ஏற்ற வீட்டுக்காரியை வெறுப்பேற்றணும், பொண்டாட்டியை வெறுப்பேற்றணும், சந்தோஷப்படுத்தணும், கிள்ளணும், கொஞ்சணும். அதுதான்டா வாழ்க்கை. மனைவிங்கிறது என்னென்ன ஒரு அடிமைப்படுத்தப்பட்டதா? பாரதியை நினச்சி பாரு, வாடி கண்ணம்மான்னு கையை போட்டுட்டு போகலையா? நீ என்னைக்காவது பொண்டாட்டியோட கையெழுத்து கையை போட்டுக்கிட்டு போனேன், என் பொண்டாட்டியோடைய அடித்தேன், என் பொண்டாட்டியோட விளையாடுனேன் இப்படின்னா என்னைக்கா பேசியிருக்கியா? பறவைகளை பாடுறா, கோழிகளை பாடுறா, நாய்களை பாடுறா, எப்படிலாம் கொஞ்சம் விளையாடுது. நான்லாம் அடி வாங்கிட்டு வரேன்னா சந்தோஷமாக சொல்கிறேன். என் பொண்டாட்டி என்ன அடிப்பா, நான் அவளை அடிப்பேன், அதெல்லாம் சந்தோஷங்கள்டா. நீங்களாம் மனுஷனுங்களா? நம்ம வந்தாராம், போனாராம், பார்த்தாராம், தூங்கினாராம். ஏட்டா இந்த வாழ்க்கை யாராவது விரும்புவாங்களாடா? மனசாட்சி தட்டுச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் காலையில் கூட எந்திரிச்சிட்டு வந்தேன், புட்டு சாப்பிட்டு வந்தேன், உடனே என் பொண்டாட்டி ரெண்டு அடி அடித்தேன், நான் அப்படியே அடித்தேன். அதெல்லாம் இருக்க தான் செய்யும். அப்போ அடி வாங்கினால பொண்டாட்டிகிட்ட அடி வாங்குறது தப்பே கிடையாதுடா. அடுத்தவன் பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கினா தான் தப்பு.
பொண்டாட்டியை கிண்டல் பண்ணுறது தப்பே கிடையாடா. அடுத்த பொண்டாட்டியை கிண்டல் பண்ணாதான் தப்பு. இப்போ முனி என்னை கிண்டல் பண்ணுறது தப்பு இல்லை. இனியாவது மனைவிகள்கிட்ட அடி வாங்குங்க. நீங்கள் மனைவிகளை அடிங்க, மனைவி உங்களை வெறுப்பேற்றட்டும், உங்களை மனைவி வெறுப்பேற்றட்டும். இந்த சந்தோஷங்களை அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லட்டும், அவங்க அம்மா சிரிக்கட்டும், மாமியார் சிரிக்கட்டும். ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். எல்லாருமே புத்திசாலி ஆகிட்டு எல்லாருமே நல்லவங்க ஆகிட்டா உலகம் ஏது? வாழ்வு வரணும், தாழ்வு வரணும், கீழே விழணும், மேலே விழணும். வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி தாண்டி அந்த அக்ரிமெண்ட் போட்டோம்ல, வாழ்விலும் தாழ்விலும் துன்பத்திலும் இன்பத்திலையும் சந்தோஷமாக இருப்பேன்ட்டு அப்படி இருக்கணும். இதுதான் வாழ்க்கை. அதனால் பொண்டாட்டிகிட்ட அடி வாங்குறது தப்பே இல்லை. புருஷன் பொண்டாட்டி இருக்கிறதும் தப்பு இல்லை, பொண்டாட்டி புருஷன் அடிக்கிறதும் தப்பு இல்லை. அன்புக்குள்ள அன்புக்குள்ள எத்தனை அடி வேணாலும் வாங்கலாம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.